இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் Thursday and Saturday எடுத்த வீடியோ தான். இதில் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நாங்கள் சாட்டர்டே family யோட kanchipuram காமாட்சி அம்மன் டெம்பிளுக்கு போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே வீக் Thursday தான் எங்கள் மணிகண்டனுக்கு collegeadmission போட்டோம். அந்த வீடியோ தான் இதில் வந்து பார்ப்பீங்க. வீட்டிலேருந்து 5 o'clock கிளம்பி 5:30க்கு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து காலையில் 4 o'clock 5 o'clock கிளம்பணும் அப்படின்னா 4 o'clock எழுந்திரிச்சு எல்லோரும் ரெடியாகி கிளம்பி போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு. தாம்பரம் டு kanchipuram பார்த்தீங்க அப்படின்னா 1 hour train travel. அதுவும் நல்லா ஜாலியாக இருந்தது, ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ட்ரெயினில் போகும்போது எல்லாம் ஸ்நாக்ஸு ஜூஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் kanchipuram வந்து போனோம். ஃபைனலாக வந்து kanchipuram ரீச் ஆகிட்டோம். kanchipuram ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயில் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அம்மா சித்திலாம் நான் ரொம்ப தூரம் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்து போயிட்டோம். இல்லை அப்படின்னா நாங்கள் பெருசாக வந்து வாக்கபிள் தான் நாங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். மேக்ஸிமம் வந்து ஆட்டோலலாம் போக மாட்டோம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் வாக்கபிளே நாங்கள் வந்து போயிடுவோம். ஒரு ஆட்டோவில் வந்து எங்கள் family க்கு வந்து பத்தலை, செம காமெடியாக இருந்தது ஆட்டோவில் போகும்போது. என் தம்பி சொன்னால் யாரடி நீ மோகினி மூவியில் ட்ரெஸ் எடுக்கிற சீன் போல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தான். எல்லாரும் ஒரே சிரிப்பு. கோயில் ரீச் ஆனதும் கோயில் வாசலில் பூ வாங்கி எல்லாரும் வச்சுட்டோம். சாமி பார்க்க போயிட்டோம். நல்ல தரிசனம் கிடச்சிது. பட் இந்த கோயில் உள்ள வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலை. ஸோ என்னால் வீடியோவும் வந்து ஷூட் பண்ண முடியலை. தென் வெளியில் வந்து எல்லாரும் வந்து கோயில் வந்து சுற்றி பார்த்தோம். சூப்பராக இருந்தது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோயிலில் வந்து வெளியில் வந்து ஒரு குளம் ஒன்று இருக்குது. அது அழகாக வந்து நீட்டாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய நாங்கள் வந்து ஃபோட்டோஸ்லாம் நிறையா வந்து எடுத்துக்கிட்டோம். கோபுரம் பார்த்தீங்க அப்படின்னா தங்க கோபுரம் இருந்தது. அதுவும் பார்த்தோம். ரொம்ப வந்து பிரமிப்பாக இருந்தது. chennai கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா ஒன் டைம் வந்து kanchipuram கோயில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்தது பார்க்கவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிஷோரை வச்சு நான் தான் வந்து ரொம்ப வம்பிழுத்து விளையாடிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த ஐயர் பார்த்தீங்க அப்படின்னா கிஷோருக்கு குங்குமத்தில் நாம மாதிரி போட்டு விட்டுருந்தாங்க. அதை வச்சு அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னா வந்து ஃபோட்டோவுக்கு வந்து நிறையா வந்து கும்பிடுற மாதிரி அப்படி இப்படின்னு அவன் போஸ்ட் கொடுத்துட்டே இருந்தான். எல்லாருமே அதை பார்த்து செமையாக சிரிச்சிட்டு இருந்தாங்க. நான் தான் அவனை ரொம்ப கிண்டல் பண்ணி ஓட்டி விளையாடிட்டு இருந்தேன். ஜாலியாக இருந்துச்சு அது பார்க்கவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு அதுக்கு ரைட் சைடு வந்தீங்க அப்படின்னா ஒரு பார்க் மாதிரி இருந்தது. நடந்து போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி ஸ்டோன் பெஞ்செல்லாம் போட்டு பார்க் மாதிரி இருந்தது. அங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு ஃபோட்டோஸ்லாம் அங்கே உட்காந்து ஃபோட்டோஸ் எல்லாமே நிறையா வந்து எடுத்துக்கிட்டோம். ஒரு family யோட எல்லாரும் வந்து கோயிலுக்கு போனது வந்து ரொம்ப செம ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் மார்னிங் டைமில் ஃபஸ்ட்டு தரிசனமாக கோயிலில் போய் சாமி பார்த்தது வந்து ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தது.
கையை நீட்டாம பாடுவ பட்டிக்காடு.
எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப வந்து அன்றைக்கி மார்னிங்கே பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி டேவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிஃபன் சாப்பிட்டு கோயிலேருந்து கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் மணியை வந்து college சேர்க்கறதுக்காண்டி பாலிடெக்னிக் college வந்து போயிருந்தோம். ஆல்ரெடி வந்து எங்கள் அத்தை பையன் ஸ்ரீதர் வந்து அங்கே தான் படித்தான். அங்கே படிச்சுட்டு நான் ஒரு நல்ல சேலரி பேக்கேஜோட 30,000 வந்து மந்த்லி சேலரி பேக்கேஜோட வந்து இப்போ வந்து வேலை பார்க்குறான். அதனால அவனையும் வந்து அங்கேயே மணியையும் அங்கேயே சேர்த்தரலாம் அப்படின்னு family எல்லாம் டிசைட் பண்ணி அங்கேயே போய் ஜாயின் பண்ணியாச்சு. ஒரே கேம்பஸில் பார்த்தீங்க அப்படின்னா college பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஒரே கேம்பஸில் இன்ஜினியரிங், மெடிக்கல், பாலிடெக்னிக் ஸ்கூல் எல்லாமே இருந்தது. சூப்பராக இருந்தது. அந்த கேட் வாட்ச்மேன் தாத்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து எங்களுக்கு வந்து பேசினாங்க. அம்மா, தம்பி, சித்தி 3 பேர் தான் அட்மிஷனுக்குள்ளே போட போனாங்க. அவங்க தான் போயிட்டு அட்மிஷன்லாம் போட்டுட்டு வெளியில் வந்தாங்க. அப்படியே அந்த அன்றைக்கும் காலேஜ்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.